Today March 31 my husband birthday. இதில் இன்னொரு ஸ்பெஷல் டேவும் ஆட் ஆகிருக்கு. ரம்ஜான் பண்டிகையும் வந்திருக்கு கரெக்டாக. வருஷம் வருஷம் வந்ததில்லை, ஆனால் இந்த வருஷம் ரெண்டுமே ஒன்றா வந்திருந்தது ஜாயின் ஆகி. நான் வந்து கிஃப்ட்டு 5 நாளைக்கு முன்னாடியே வாங்கி வச்சுட்டேன். வீட்டுக்காருக்கு பர்த்டே. அவன் காலைல படுத்துருந்தார், ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். ஒரே ரியாக்ஷனும் இருக்காது என் வீட்டுக்காரருக்கு, சேம் ரியாக்ஷன், ஒரே ஒரு ரியாக்ஷன் தான். கிஃப்ட்டு கொடுத்தாலும் சரி கொடுக்கலனாலும் சரி அதை பற்றி அவர் கண்டுக்கவே மாட்டார். சரி இதெல்லாம் எதுக்குன்ற மாதிரி தான் வாங்குவார். எவன் இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறான்? மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு 100க்கு 70 பேருக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க. 30% மட்டும்தான் கொடுக்க வாய்ப்பு இருக்குது இந்த மாதிரிலாம் கிஃப்ட்டு. சரி, இந்த தடவை வந்து நான் எப்போதுமே ஷர்ட் பேண்ட்டு தான் வாங்கி கொடுப்பேன் என் வீட்டுக்காருக்கு. இந்த தடவை ஷர்ட் பேண்ட்டு வந்து நிறையா இருந்தது, அதனால் வந்து டிஷர்ட் கம்மியாக இருந்தது. அப்புறம் என்னோடய சுடிதார் கலருக்கு வாங்கி கொடுக்கலாமே, எல்லாமே மேட்சிங்காக போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய சுடிதார் கலருக்கு ஒரு வெந்தய கலர் ஒன்று டிஷர்ட் இருந்தது, அதை நான் எடுத்தேன். அதுக்கப்புறம் பர்ஸு வந்து கொஞ்சம் நஞ்சி போன மாதிரி இருந்தது. சரி வீட்டுக்காருக்கு புதுசாக நம்ம பர்ஸ் வாங்கி கொடுக்கலாமேன்னு பர்ஸு வாங்கினேன். அதுக்கப்புறம் கிளாஸு, கூலிங் கிளாஸு. வெளியே போகக்குள்ள நிறைய டைமில் கண்ணில் பூச்சி அடிக்குது, அதனால் கூலிங் கிளாஸ் ஒன்று வாங்கினேன். அப்புறம் செண்டு ஒன்று வாங்கினேன். எனக்கு இசட்டு செண்டு பிடிக்கும், அந்த வாசனை, அதனால் செண்டு ஒன்று வாங்கினேன். இந்த டிஷர்ட் தான் வாங்கினேன். இந்த டிஷர்ட்டை ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து டிஷர்ட்டோடு எடுத்து எல்லாமே அளவு பார்த்துட்டு ஓகே டன் கரெக்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அளவெல்லாம் கரெக்டாக சொல்லி வாங்கினாலுமே என் வீட்டுக்காருக்கு பத்தாது. என் வீட்டுக்காரர் ஆல்ரெடி ஹைட்டு வெயிட்டாக இருக்கிறதுனால. அதனால் வீட்டுக்கு வந்து டிஷர்ட்டோட டிஷர்ட் வச்சு பார்த்துட்டு கரெக்டாக இருக்குது ஓகேன்னு சொல்லிட்டு திரும்ப எடுத்துகிட்டு போய் கடைக்காரன்ட்ட கொடுத்து இது அந்த பர்ஸு, கண்ணாடி, அப்புறம் செண்டு இதெல்லாம் வாங்கி ஒன்றா உள்ள பாக்ஸில் போட்டு ஒன்றா பேக் பண்ணியாச்சு. எனக்கு வந்து தனித்தனியாக பேக் பண்ணணும்னு ஆசையாக இருந்தது. ஒரு ஒரு கிஃப்டாக கொடுத்தா கொஞ்சம் சர்ப்ரைஸாக பிரித்து பார்க்க நல்லா இருக்கும்ல அப்படின்னு. ஆனால் அந்த பிள்ளைங்க கிஃப்ட்டு பண்ண ஒரு மாதிரி மலைக்குதுங்க. சரி போய் தொலையுதுங்கன்னு சொல்லிவிட்டு அப்புறம் எல்லாத்தையும் ஒன்றா போடுங்கடின்ட்டேன். அப்புறம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டுட்டாங்க. வீட்டுக்காரர் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து வேலையை தான் பார்ப்பார் அவர். பெரட்டி பரட்டி எங்கே போட்டிருக்குது வேலை, என்ன ஏது அப்படின்னு. நமக்கு தான் கவர்மெண்ட் ஆயிரம் ஆயிரம் காசு கொடுக்குறாங்கல்ல, அக்கௌண்ட்டில் வருது, அதை வச்சு வாங்க வேண்டியது தான். சரி அப்புறம் போட்டு பார்த்தாங்க எல்லாமே, என்ன பிடிச்சிருக்கா அப்படின்னா ஒன்றும் ரியாக்ஷன் இல்லை. டிஷர்ட்டாவது போட்டாவது பாரேன் அப்படின்னேன். வாங்கினது நானாச்சே, கரெக்டாக தான் வாங்கியிருப்பேன்னு. அப்புறம் போட்டு பார்த்தாரு, கரெக்டாக இருந்தது. சரி வா, வீட்டில் பிள்ளைங்களும் இல்லை, பிள்ளைங்களை கிளப்பி எல்லாம் கோயிலுக்கு போகிறதுக்குள்ளே விடிஞ்சிரும், அதனால் போக மொளப்பாக இருக்கும். ஆனால் இந்த தடவை பிள்ளைங்க வந்து அம்மா வீட்டில் இருந்தது, அதனால் வீட்டுக்காரரை சீக்கிரமாக கிளப்பியாச்சு. நான் போய் குளிச்சுட்டு வந்து அவரும் குளிச்சுட்டு வந்துட்டார். வேலை முடிஞ்சுது. நாங்கள் கேவுரு கஞ்சி மட்டும் வச்சு குடிச்சிட்டு குலதெய்வ கோயிலுக்கு வந்துட்டோம்.
வந்து இந்த தடவை ரம்ஜான்றதுனால பரவாயில்ல, ஃபுல்லாகவே வெறிச்சோடியே கிடந்தது. கோயில்லையும் எதுவும் கிடையாது. ஆனால் ஐயருங்க இருந்தாங்க. பார்த்து சும்மா சூடை மட்டும் காட்டிட்டு அதுக்கப்புறம் அவங்க போய் வெளியே உக்காந்துக்கிட்டாங்க. நாங்கள் கும்பிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் சிவன் கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சிவன் கோயிலுக்கு வீட்டுக்காரரை கூட்டிகிட்டு வந்தேன். அங்கே ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு போகலாமே அப்படின்னு சொல்லி. அப்புறம் உள்ளே வெளியே வந்து விநாயகரை கும்பிட்டுட்டு அப்புறம் உள்ளே டேரெக்டாக போய் சிவனை கும்பிட்டுட்டு, அங்கே கூட்டமே இல்லை. கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வண்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அது மார்ச் 31 இல்லை, மாசி மாதம் மார்ச் கடைசி, ரொம்ப ஒர்க் ப்ரெஷரு, அதனால் வேலைக்கு போயிட்டு.